கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் இலவசமாக சேர்த்த மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை பள்ளிக் கல்வித்துறை வழங்காமல் தாமதம் செய்வதால் தனியார் பள்ளிகள் அதிருப்தி அடைந்துள்ளன. இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் சிறுபான்மையற்ற சுயநிதி பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இடங்களில் எல்கேஜி அல்லது ஒன்றாம் வகுப்பு என்ற நுழைவு நிலை வகுப்பில் அரசின் சார்பில் மாணவர்கள் சேர்க்கப்படுகின்றனர். இந்த மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை பள்ளிகளுக்கு அரசே வழங்குகிறது. கடந்த இரண்டு கல்வி ஆண்டுகளாக ஆயிரம் கோடி ரூபாய் நிதி பாக்கி உள்ளதாக தனியார் பள்ளிகள் தெரிவித்துள்ளன. இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டுக்கான நிதியில் முன்னூற்று எண்பத்து மூன்று புள்ளி ஐந்து ஒன்பது கோடி ரூபாயை பள்ளிகளுக்கு வழங்க மார்ச் ஒன்றில் பள்ளிக்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டு நிதியும் ஒதுக்கியது. ஆனால் தனியார் பள்ளிகள் இயக்குநரகத்தில் இருந்து நிதியை பகிர்மானம் செய்யும் பணி இன்னும் துவங்கவில்லை. இரண்டு நிதியாண்டுகள் முடிந்த நிலையில் தனியார் பள்ளி இயக்குநரகம் தொடர்ந்து மெத்தனமாக செயல்படுவது தனியார் பள்ளிகளை அதிருப்தி அடைய செய்துள்ளது. இந்த நிதியை விரைவாக வழங்காவிட்டால் கட்டாய கல்வி சட்டத்தில் மாணவர் சேர்க்கை நடத்துவதில் தனியார் பள்ளிகள் வேறு முடிவுகளை எடுக்க வேண்டி வரும் என்றும் சில தனியார் பள்ளி சங்கத்தினரும் இந்த பிரச்சினைக்காக தேர்தலில் வாக்களிக்காமல் புறக்கணிப்போம் என்றும் மற்றொரு சங்கமும் அறிவித்துள்ளன. தமிழகம் முழுவதும் அதிமுகவுக்கு சாதகமான சூழல் நிலவுவதாக மிகுந்த சந்தோஷத்தில் இருக்கும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொந்த ஊருக்குள்ளேயே இருந்து கொண்டு திமுக சார்பில் போட்டியிடும் முன்னாள் அமைச்சர் செல்வ கணபதியை கண்டு நடுங்குவதாக அதிமுகவினர் பரபரப்பாக பேசி வருகின்றனர். தமிழகத்தில் பதினொன்றில் ஒரு பெண் புற்றுநோயால் பாதிக்கப்படும் நிலையில் உடல் பருமன், குழந்தை பேரின்மை போன்றவை அந்நோய்க்கு காரணமாக இருக்கிறது என்று தமிழ்நாடு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் கே நாராயணசாமி கூறியுள்ளார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பாக வெளியிடப்படும் போலி அறிக்கைகளால் அதிர்ச்சி அடைந்துள்ள நடிகர் விஜய் அது பற்றி போலீசில் முறையிட திட்டமிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் துவங்குவதாக அறிவித்தார். கட்சியை பதிவு செய்வதற்கான விண்ணப்பம் இந்திய தேர்தல் கமிஷனிடம் வழங்கப்பட்டுள்ளது. அதில் உள்ள குளறுபடிகள் காரணமாக விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. அவற்றை சரி செய்து மீண்டும் விண்ணப்பம் வழங்கப்பட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கங்கள் உள்ளன. அக்கட்சி தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் வெளியிடும் அறிக்கைகள் இடம்பெறுகின்றன. இந்நிலையில் இதே போன்ற பெயரில் பல போலி சமூக வலைதள பக்கங்களும் செயல்படுகின்றன. இதில் ஆபாச படங்கள் அதிக அளவில் பதிவேற்றப்பட்டு விஜய் ரசிகர்கள் மத்தியில் அதிருப்தி உருவாக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகத்தின் லெட்டர் பேட் போன்று உருவாக்கி அதில் பல்வேறு பொய் செய்திகள் பரப்பப்படுகின்றன. விஜயுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக பதவியை ராஜினாமா செய்யவுள்ளதாக புஷி ஆனந்த் கூறியது போல போலி அறிக்கை தயாரிக்கப்பட்டு சமீபத்தில் வெளியிடப்பட்டது. தேச நலனை கருத்தில் கொண்டு பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி மீண்டும் வருவதற்கு வாக்களிக்க வேண்டும் என்று விஜய் கூறியது போல மற்றொரு போலி அறிக்கையும் வெளியிடப்பட்டது. இதுபோன்று போலி அறிக்கைகள் அதிக அளவில் பரவும் நிலையில் இது விஜய்க்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக போலீசில் புகார் அளிக்குமாறு நிர்வாகிகளுக்கு நடிகர் விஜய் உத்தரவிட்டுள்ளதாக தெரிகிறது. குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர்களின் விலை உயர்வு நடவடிக்கையால் கட்டுமான பணிகளுக்கான கருங்கல் ஜல்லி கிடைப்பதில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட குவாரிகள் மற்றும் கிரஷர்கள் செயல்படுகின்றன. தனியார் கட்டுப்பாட்டில் இந்த குவாரிகளும் கிரஷர்களும் இருப்பதால் கருங்கல் ஜல்லிக்கான விற்பனை விலையை அரசு நிர்ணயிப்பதில்லை. இதனால் குவாரி உரிமையாளர் சங்க நிர்வாகிகளே விலை நிர்ணயித்து வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழக முதலமைச்சர் அரசு பேருந்துகளை பெண்களுக்கு கிரயம் செய்து கொடுத்து விட்டார். ஆனால் ஆண்களுக்கு இலவச பயணம் இல்லை. முதலமைச்சரிடம் தெரிவித்து ஆண்களுக்கும் இலவசம் என்று அறிவிக்க சொல்ல வேண்டும். ஆண்கள் ரொம்ப நாள் பொறுத்து கொள்ள மாட்டோம். சங்கம் அமைத்து விட்டோம். ஆண்களும் சேலை கட்டி கொண்டு பேருந்தில் இலவசமாக பயணிக்கப் போகிறோம் என்று கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் பேசியுள்ளார். பாஜக அதிமுக கொள்கை ரீதியாக பிரிந்து செல்லவில்லை. ஒரு அந்தரங்க உடன்பாட்டின் அடிப்படையில் தான் பிரிந்து இருப்பது போல் தோற்றத்தை ஏற்படுத்துகின்றனர். நாளையே அதிமுகவில் சிலர் வெற்றி பெற்றாலும் பாஜகவுக்கு ஆதரவு தருவர். எனவே பாஜக ஆட்சி அமைவதை தடுக்க வேண்டும் என்பது ஜனநாயகத்தின் கடமையாக உள்ளது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசியுள்ளார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை திறம்பட எதிர்கொள்ள முந்தைய காங்கிரஸ் அரசுகள் தவறிவிட்டன. இதனால் பலவீனமான ஏழ்மையான நாடு என்ற அவப்பெயர் இந்தியாவுக்கு ஏற்பட்டது என்று பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் கடந்த காலத்தில் ஒருவர் மீது ஒருவர் ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்திய தலைவர்கள் இப்போது மோடிக்கு எதிராக போராடுகிறோம் என்ற பெயரில் கைகோர்த்துள்ளனர் என்றும் பிரதமர் விமர்சித்துள்ளார். நாட்டை பற்றி பிரதமர் மோடிக்கு கவலை இல்லை. தேசத்துக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த காந்தி குடும்பத்தை தவறாக பேசுவதை மட்டுமே அவர் பணியாக கொண்டுள்ளார் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். அத்தியாவசியமான மருந்துகளின் விலை நிகழாண்டில் உயர்த்தப்படாது என்று மத்திய ரசாயன மற்றும் உரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். மொத்த விலை அடிப்படையிலான பணவீக்கம் சிறிய அளவிலேயே உயர்ந்திருப்பதன் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.